இதுவாவது முதல்வர் அவர்களுக்கு புரியுதா புரியலனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திமுக தலைமைக்கு மக்கள் இன்னும் ஆழமா அழுத்தமா புரிய வைப்பாங்க அப்போ கூட இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியும்ல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பழக்க தோஷத்தில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுவாங்களே மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் அந்த அறிக்கையை வெளியிட்டு அறிவாலயத்தில் போய் ஓடி ஒழிஞ்சு இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அந்த அறிக்கையை எப்படி மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் நான் போன பொதுக்குழுவுல சொன்னதை தான் நான் திரும்பவும் சொல்றேன் இயற்கையும் இறைவனும் நம் தமிழக சொந்தங்களின் வடிவில் மாபெரும் மக்கள் சக்தியை நம்ம கூடவே நிற்கும் போது எம் மக்களுக்கான அரசியலை தடுப்பவர் எவர் அதனால தோழர்களே நமக்கு வந்திருக்கிற இந்த இடையூறு வெறும் டெம்பரவரி மட்டும்தான் எல்லாத்தையும் தகர்த்தெறிவோம் மக்களோட கை கோர்த்து நிற்போம் மக்களோட களத்தில் போய் நிற்போம் நம்ம பயணத்தில் தடம் மாறவே மாட்டோம் இப்பவும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டியே ஒன்னு இன்னொன்னு இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா மாறப்போகுது நூறு சதவீதம் நூறு சதவீதம் வெற்றி நமக்கு வாகை சூடுவோம் வரலாறு படைப்போம் கான்ஃபிடென்ட்டாருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் வெற்றி தலைவருக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கரவுலையை பரிசாக தருவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வோம்